Karunanidhi அவர்களுடைய மகன் மு க முத்து அவர்களுடைய இறப்பு இன்னைக்கு காலையிலேயே அதிர்ச்சியை கொடுத்தது. பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள் எல்லாம் நேர்ல போய் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. மு க முத்து அவருக்கும் வந்து நிறைவேறாத கடைசி ஆசை இருந்திருக்கு. சினிமாவில் அவர்னால ஜொலிக்க முடியல, அதுதான் அவருடைய ஆசை. என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். கருணாநிதி அவர்களுடைய மகனா இருந்தாலும் கூட மு க முத்து அவர்கள் சினிமாவில சோபிக்கல. அவரோட பாடல்கள் இன்னைக்கு வரைக்குமே மக்கள் மனசுல நீங்காத இடத்தை பெற்றிருக்கு. சின்ன வயசுல இருந்து பாட்டு மீது உயிரா இருந்தாராம் மு க முத்து அவர்கள். கடைசி காலகட்டத்துல கூட சினிமாவில பாடுற அளவுக்கு இசை மீது அவருக்கு நாட்டம் இருந்திருக்கு. அந்த வகையில தேவா இசையில் பாடியிருந்ததை பத்தி மு க முத்து அவர்கள் ஒரு முறை பேசும்போது நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. எம்ஜிஆர் அவரை வந்து அரசியல் சினிமாவில வீழ்த்த எம்ஜிஆருக்காக போட்டிக்காகவே கருணாநிதி அவர் வந்து களமிறங்கியதா சொல்வாங்க. சமீபத்துல மூத்த பத்திரிகையாளர் சேகுவாரா மு க முத்து பற்றி ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு. அதுல திமுகவுக்கு ஒரு வரலாறு இருக்கு. மு க முத்துவை அன்னைக்கு கொம்பு சீவி விட்டாங்க. அவரது ஹேர் ஸ்டைல மாத்தி எம்ஜிஆர் மாதிரி அவரை நடிக்க வச்சாங்க. வண்டிக்காரன் மகன் அப்படிங்கிற படத்துக்கு கலைஞர் தான் கதை வசனம் எழுதினாரு. அதுல எம்ஜிஆருக்கு எதிராக ஜெய்சங்கரை களமிறக்குனாங்க. சினிமாவில எம்ஜிஆருக்கு இணையா ஒருத்தரை கொண்டு வர முயற்சி தான் இது எல்லாமே. ஹேர் ஸ்டைலிஸ்ட், மேக்கப் அந்த வகையில எல்லாத்தையுமே மாத்துனாங்க. மு க முத்து சினிமாவில களமிறங்கினாரு. பூக்காரி, பிள்ளையோ பிள்ளை, சமையல்காரன், நனையா விளக்கு, இங்கேயும் மனிதர்கள்னு அத்தனை படங்கள்லயும் எம்ஜிஆர் பாணியில நடிச்சாலும் படங்கள் தோல்விதான். அதே சமயம் ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன் போன்றோர் கூட அமையாத தோற்றம் மு க முத்து அவருக்கு அமைஞ்சிருந்துச்சு, ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. இதை எம்ஜிஆர் அவரே ஊக்குவிக்கலன்னு சொல்லலாம். ஒரு மேடையில எம்ஜிஆர் தான் தன்னோட ஆசான் என்று முத்து கிட்ட வந்து பேசியிருப்பாரு. அதுக்கு எம்ஜிஆர் அவரு தம்பி மு க முத்து என்ன அவரோட ஆசான் அப்படின்னு சொல்றாரு. நான் சினிமாவுல வரப்ப யாரையும் பின்பற்றல, டி எம் எஸ் பாடுறப்ப தியாகராஜ பகவதரை போல பாடலையோ, அவருக்குன்னு தனி பாணியை உருவாக்குனாரு. அது போல மு க முத்துவும் தனக்குன்னு ஒரு பாணியை உருவாக்கி கொள்ளணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. இத்தனைக்கும் பிள்ளையோடு பிள்ளை பட ஷூட்டிங் நடக்கிறப்ப இடத்துக்கே வந்து கிளாப் அடிச்சு ஷூட்டிங்கை தொடங்கி வச்சவர் எம்ஜிஆர் அவர் தான். நிறைய விஷயங்கள் அவர் வந்து முயற்சி பண்ணாரு. அவருக்கு ரொம்ப வந்து நடிக்கிறது போல பாடல் எழுதுறதுலயும் ஆர்வம் அதிகமா இருந்திருக்கு. சின்ன வயசுலேயே தன்னுடைய அப்பா கூட கட்சி மேடைகள்லயும் பங்கேற்று கொள்கை விளக்க பாடல்கள் எல்லாம் பாடியிருக்காராம். இது போல பல்வேறு நிகழ்ச்சிகள் ஆர்வத்தோட இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி ஆறுல தேவா இசையில மாட்டுத்தாவணி படத்துல மு க முத்து அவர் ஒரு பாடல் பாடினாரு. இந்த பாட்டு வந்து பிரசாத் ஸ்டுடியோல தான் நடந்துச்சு. அண்ணன் மாறி தம்பி மாறி அருமையுள்ள ஐயா மாறி அப்படின்னு தொடங்கும். மு க முத்து அவரு சூப்பரா பாடியிருப்பாரு. நான் நடிக்கிறதுக்கு ரொம்ப ஆசையோடு தான் இருக்கேன், ஆனா வாய்ப்பு வரல அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. கடைசி வரைக்கும் அவருக்கு அந்த ஆசை வந்து நிறைவேறவே இல்லை. அதாவது மறுபடியும் நடிப்பீங்களான்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அவரும் வந்து ஆசையா தான் இருந்திருக்காரு, ஆனா அவருக்கு வாய்ப்பே கிடைக்கல. மு க முத்து அவர் அரசியல் சினிமா தோல்வியை தழுவி இருந்தாலுமே அவரோட நாகூர் ஆண்டவா பாடலும் காதலின் பொன் வீதியிலும் அவரோட குரலை வந்து இன்னைக்கு வரைக்குமே மறக்க முடியாது. மக்கள் கிட்ட அவரை அடையாளம் காட்டிக்கொண்டே இருக்குன்னு சொல்லலாம். இதுதான் இவரோட கடைசி ஆசை, இதுதான் நிறைவேறாம போச்சு அப்படிங்கிற தகவல்களும் வெளியாகிருக்கு. இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நிறைய பேர் இப்ப முதலமைச்சர் அவருக்கும் நேர்ல போய் ஆறுதல் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம்.